அவன் தான் சேட்டை பண்ணுவான். வாங்க.
இல்லை நம்ம ஊருக்கு போயிடலாம் ரவி.
இங்க வந்து படு வா.
அக்கா கிட்ட போகிறோம் நாங்கள், அக்கா கிட்ட போகிறோம். நீ வருவேனா வந்துட்டு சீக்கிரம் ட்ரெஸ் மாத்தின்னு வா. ட்ரையர் போட்டுன்னு ட்ரெஸ் மாத்தின்னு வா. போச்சலாம். சரி உன்னையும் கூட்டிகிட்டு போகிறோம், போய் கிளம்பு போ. உன்னையும் கூட்டிகிட்டு போகிறோம், கருவாவையும் குளிக்க வச்சிடலாம். செல்லாம்
மூணு கிடக்கும், அமைதியா கிடக்கும்.
தனியாக ரூம் தேவைப்படுது இந்த அம்மாவுக்கு. ட்ரையர் போட போதெல்லாம் வீடியோவுக்காக தான் இங்கே வச்சு அழகாக சன்லைட்டில் எடுக்கலாம். ட்ரெஸ் போட்டுன்னு ஊருக்கு போகலாம்.
அதெல்லாம் போகணும் வா பாப்பா.
வாடி செல்லாம், ஊருக்கு கிளம்பலாண்டி நீ. கருவா எல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் போடு போடு பட்டு போச்சல்லாம்.
இந்த மாதிரி சொரியாம இருக்கணும்னா வா.
என் சவரம் இல்லடி. எப்படி பாரு, நல்லா காலை விரிச்சு ஆக பட்டுக்குச்சு. நல்ல பொண்ணு டென்சி பையா, டென்சி பையா, டென்சி பொண்ணு, குட் பாய் குட் கேர்ள், நல்ல பிள்ளைங்க. சீக்கிரம் ரெடி ஆகுங்க, கிளம்பலாம் நம்ம எல்லாரும். மாமாவை கணேஷ் மாமா கிஸ் மாமாவை பார்க்க போலாம். என்ன ரவி? மாமாங்களை பார்க்க போலாம், சித்தாங்களை பார்க்க போலாம்.
எல்லாம் இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. கீழே படுத்து உருண்டா எப்படி பாப்பா? படு.
டென்சி பையா, டென்சி பையா, அங்க பாரு அம்மு பொண்ணு. சுஞ்சோ சுஞ்சோ இங்க பாருங்க சுஞ்சோ. ஐயோ அழகு பெத்தாரே. காட்டு காட்டு. இந்த மாதிரி சுருட்டி சுருட்டி வச்சுப்பாங்க. ஒருத்தர் மாத்தி சந்தோஷமா இருந்தாலும் கடிச்சுப்பாங்க, சண்டை போடும் போதும் கடிச்சுப்பாங்க, எல்லா டைப்லயும் இவங்க கடிச்சுப்பாங்க. இவங்க ஒரு வித்தியாசமானவங்களா இருக்கிறாங்க. நம்ம என்ன பண்றது? அப்படி கடிச்சுக்கும் பொழுது ஃபுல்லா காதுல உள்ள முடியை சுருட்டி வச்சுக்கிறாங்க. வேற எங்கெங்க சுருட்டுவாங்க ரவி?
காதுல ஃபுல்லா சுருட்டி வச்சிருக்குது. அது என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல.
அதுலயும் இன்னும் இவங்க ரெண்டு பேர்ல யாரு பொண்ணோ அவங்களோட மார்பகத்துலலாம் ஃபுல்லா சுருட்டி வச்சா எப்படி இருக்கும்? எத்தனை வலி வலிக்கும் அதெல்லாம். அதை அழகா ட்ரிம்மர் வச்சு தான் எடுக்கணும். அதனால நாங்கள் ஹேர் கட் பண்ற இடத்துல பார்பர் ஷாப்ல போயிட்டு தான். அதுக்கெல்லாம் எவ்வளோ ஆகுது தெரியுமா என்ன ரவி? அதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஆமா போடுவோம்.
அவ்வளோ ஆகுது.
இவங்களுக்கு அழகே இந்த முடி தான்.
ஆனா அந்த முடியை இப்படி கட் சுத்தி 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 வச்சிருவாங்க.
ரவி? இவங்களுக்கு அழகே முடிதான். ஆனால் அந்த முடியை சுருட்டி சுருட்டி இந்த மாதிரி வேலைத்தனம் பண்ணுறாங்க. வேலைத்தனத்தை கூட வில்லத்தனமும் பண்ணுறாங்க கொஞ்சம். ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் என்ன வருது வராங்க. ரெண்டு பேரும் சண்டை கட்டினா இவ வந்து அவன் இன்ஸ்டண்ட்டாக கருவா வந்து உடனே அந்த டைம்ல பண்ணிடுறான், சண்டை கட்டுறான்.
ம்.
இவ வந்து பதுங்கி இருந்து சண்டை கட்டுறான். அவன் இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறான், இவன் வந்து அதுக்கு எப்படி சொல்றது, வெயிட் பண்ணி பண்றான். நேரம் கிடைக்கும் போது பதுங்கி பங்கு எடுத்துக்கிறான்.
பதுங்கி பங்கெடுக்கிறா.
மானம் கெட்டவ. நல்ல பொண்ணு, நல்ல பொண்ணு திட்டிட்டு நான் ரவி மானம் கெட்ட. சாரி அம்மா, தும்மா சொன்னேன், மன்னிச்சிடுங்க மம்மிய. ஜென்சி அம்மா மன்னிச்சிடு, I love you. மூஞ்சி காட்டு அம்மா, மூஞ்சி பாரு. துஞ்சு அழகுடி நீ. அம்மா சாரி கேக்குறாங்க பாரு. அம்மா பாரு, அம்மா பாருடி, என் சவர முட்டை இங்க பாரு, என் சின்ன பட்டை டென்சி பையன் இங்க பாரு.
அம்மா பாரு.
அம்மா பாக்குறியா? நான் ஊருக்கு போவா, தாத்தா வீட்டுக்கு போறேன்.
அம்மா பாருமா.
நான் தாத்தா வீட்டுக்கு போறேன், பாய். சும்மா தானே, உங்களை விட்டுட்டு எப்படி போவேன்? உங்களை இருந்தா அழைச்சின்னு போவேன் நான். உங்களையும் கூட்டிட்டு போயிடுவேன்ல. பாப்பு குட்டிங்க பாரு, ஃபீல் பண்றியா? ஐயோ ஐயோ, ஏ ஃபீல் பண்றாளாம். ஏ பொய் பொய் தானே, பொய் அழுகாச்சு தானே இது, பொய் அழுகாச்சு தானே சொல்லு, இது பொய் அழுகாச்சு தானே. அது அழகா தலையை எப்படி பண்ணும். செல்லம் சாரி மம்மி லவ் you. இங்க பார், இங்க பார் பாப்பு, டென்சி பையா, சுஞ்சு இங்க பாரேன், என் பட்டுக்குட்டியே.
அம்மா பாரு. பாப்பு.
அம்மா சும்மா சும்மா பண்ண, பொய் அழுகாச்சு பண்ண, சாரி, I love you. என் குழந்தைக்கு மம்மம் கொடுக்கலாம், விச்சி மாம் கொடுக்கலாம், பிஸ்கெட் மாம் செல்லத்துக்கு போன் மாம் வாங்கிட்டு வரணும்.
ம். வாங்க கம்.
மில்க் போன் வாங்கி கொடுத்தாங்க.
ம்.
அப்பா கிட்ட சொல்லிட்டேம்மா, மில்க் போன் வாங்கி கொடுக்கணும். நம்ம கடைக்கு போயிட்டு மில்க் போன் வாங்கி சாப்பிடலாம். ஆ போட்டுக்குங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஆ போட்டுங்க. இப்போ கிடையாது, இப்போ வீட்டில் பிஸ்கெட் போன் பிஸ்கெட் மட்டும்தான் இருக்குது, மில்க் போன் இல்லை. நீ சொல்லு டாடி வாங்கி தரேன்னு.
பாப்பா நீ வந்து சேட்டை பண்ணாம அமைதியா இருந்தனா, நாங்க சொல்றபடிலாம் கேட்டனா உனக்கு வந்து மில்க் போன் எல்லா போனும் நாங்க வாங்கி தருவோம்.
மில்க் போன். ஆமாம்.
ரியல் போனே உனக்கு வாங்கி தரோம். லெக் பீஸே உனக்கு போடுறோம். சாப்பிடு.
சரி ஜாலி பண்ணு,
ஜாலி பண்ணு. இங்க வா.
ஜாலி பண்ண சொல்லு.
வா, இங்க ஜாலி பண்ண முடியாது. வா.
பத்தா ஜாலி பண்ணுமா, ஜாலி பண்ணு.
இங்க வா. கம்.
சரி நீ போ, ஜாலி பண்ணு போ.
கம். போடாடி. சரி வா, படு வா. கம்.
போமா போமா போச்சலாம்.
எதுக்குடா அப்படி பொய் அழுகாச்சி பண்றீங்க நீயும் மம்மியும்? அவன் டென்ஷன் ஆயிட்டான். டென்ஷன் பையன் டென்ஷன் ஆயிட்டான். சரி சாரி கேளு குழந்தைகிட்ட. சாரி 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 சொல்லு.
சாரி. ஐயோ, என்னது இது?
நீ ஜாலி பண்ண மாட்டேற பாப்பா, அதனால தான் அப்பா அழுகுறாங்க.
சாரி.
சரி ஜாலி பண்ண சொல்லு, இல்லை நம்ம ஊருக்கு போயிடுவோம். நிஜமா கோவமா நான் போயிடுவேன். ஒரு டைம் ஜாலி பண்ண சொல்ல.
சரி ஜாலி பண்ணு, ஜாலி பண்ணு. ஏய் ஜாலி பண்ணு,
ஜாலி Jolly jolly jolly.
ஜாலி பண்ணு.
என் புள்ள அழகா பண்ணும் ஜாலி. ஏ ஜாலி பண்ணுமா.
ஏ நீ பண்ண வேண்டாம் போமா.
சரி.
நீ விடிய விடிய தொந்தரவு தான் பண்ணுவான். அவன் நல்லா தூங்கும் போது கேட்கலாம், அப்ப பண்ணுவான்.
அந்த அம்மா பெட்ல தான் ஜாலி பண்ணுவாங்க. ஏ ஆமா ரவி, ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணு. அவ பெட்ல போட்டாதான் ஜாலி பண்ணுவா.
ம்
சரி குளிக்க வச்சாச்சா, இப்போ ட்ரையர் போட்டாச்சா, கடைசியா அவளை பெட்ல தூக்கி போட்டு அவ ஜாலி பண்றதை காமிக்கிறோம் பாருங்க. அவ அவ்வளோ சந்தோஷப்படுவா.
சரி.
டென்சி பையா டான்ஸ்.